ஒரு சொரக்காய் நம்ம கிட்ட வருதுன்னா அந்த சொரக்காய் நம்மகிட்ட வந்து சேர்றதுக்கு எத்தனை பேர் வேலை பார்க்கறானது தெரியுமா? சொரக்காய் விதையை உருவாக்குறது ஒருத்தன், அந்த விதையை விற்கிறவன் ஒருத்தன், எண்ணிக்கிட்டே வா சரவணன், வாங்கி கொண்டு அந்த விதையை ஊன்றவன் ஒருத்தன், விதை முளைச்ச உடனே அது தண்ணி பாய்ச்சறது ஒருத்தன், கொடி படர்ந்துருச்சா படரலையா அதுக்கு என்ன உரம் போட பார்க்கணுங்கிறது ஒருத்தன், காய் காய்ச்சிருச்சா பிஞ்சு விட்டுருச்சான்னு பாக்குறது ஒருத்தன், காய் விளைஞ்சிருச்சுன்னா அதை எடுத்துட்டு வந்து சந்தைக்கு விற்கிறது ஒருத்தன், சந்தையில போட்டதுக்கு அப்புறம் அதை வாங்கி விற்கிறது ஒருத்தன், அவங்கிட்ட இருந்து வாங்குறது ஒருத்தன். எத்தனை பேர் ஆச்சு? பத்தாவது நபர் தான் நீ வச்சு சாப்பிடுற, குழம்பு வச்சு சாப்பிடுற. அப்ப எத்தனை பேர் உழைப்பு அதுல இருக்கு யோசிச்சு பாருங்களேன் கொஞ்சமாதும். ஒன்பது பேர் உழைப்புல நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம காசு கொடுத்து தான் வாங்குறோம், இல்லைன்னு நான் சொல்லல. அதுக்காக அந்த உழைப்பை நம்ம வந்து சிறுமைப்படுத்திடலாமா? அதை உருவாக்கி கொண்டு வந்து இவ்வளவு சேர்க்கிறவனுடைய மனநிலை எவ்வளவு கஷ்டத்துல இருக்கும். நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டாப்புல நம்ம என்ன பெரிய அந்த காய்க்கு எஜமானன் ஆயிர முடியுமா? இதெல்லாம் சிந்திக்கணும் நம்ம. புரிஞ்சதை நான் சொல்றது? ஒரு பருப்புன்னு எடுத்திருக்கோம், எத்தனை பேர் அந்த பருப்புக்குள்ள வருவான் தெரியுமா? கடலப்பருப்பு எடுத்துக்கோ, கடலப்பருப்பு எந்த மாநிலத்திலிருந்து வருதுன்னா யாருக்காவது தெரியுமா? மகாராஷ்டிரா இருந்து கடலப்பருப்பு வருது, பாதி தான் வருது. மூணு மாநிலத்திலிருந்து வருது கடலப்பருப்பு மாத்திரம். நம்ம பூம்பருப்பு போடுறோம்ல, அந்த கடலப்பருப்பு மாத்திரம் கிட்டத்தட்ட அந்த பள்ளப்பருப்பு கடலப்பருப்பு வந்து நம்ம வாங்கி சாப்பிடுறதுக்குள்ள பாத்தீங்கன்னா முப்பது பேர் வருவான். முப்பது பேர் உழைப்புலதான் நம்ம கடலப்பருப்பு இங்க வாங்கி நம்ம சாப்பிடுறோம். காசு கொடுத்து நம்ம நூறு ரூபா கொடுத்து பருப்பு வாங்கிட்டாப்புல பருப்பு நூறு ரூபாய் கொண்டு போய் போட்டு அந்த பருப்பு வந்துருமா? இவ்வளவு பேர் உழைப்பு இல்லைன்னா. அப்ப இதெல்லாம் வந்து நம்ம எவ்வளவு பாதுகாப்போட அதை மதிச்சு நம்ம எப்படி வச்சிருக்கணுங்கிறது ஏன் உங்களுக்குள்ள வரமாட்டேங்குது? உங்களெல்லாம் அவர் சொன்னது மாதிரி ஜார்க்கண்டு, உத்தரப்பிரதேசம், பீகாரு, இப்படி மாநிலத்துக்குள்ள கொண்டு போய் தள்ளி விட்டு வந்துடணும். அந்த அருமை உங்களுக்கு அங்கதானே தெரியும். ஒரு கிலோ கோதம்பைக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அந்த கோதம்பு ரொட்டிக்கு நல்லா ஒரு டால் வச்சு சாப்பிட முடியாம மிளகா பொடிய கரைச்சிட்டு தொட்டி சாப்பிடுறத அந்த கண்ணார நீங்க எல்லாம் பார்க்கணும், சாப்பிடணும். உளுந்தம்பருப்பு கடைஞ்சி சாப்பிடுறது ரொம்ப அருது. அது ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் தான். அதை தாண்டி போயிட்டா உளுந்தம்பருப்பு யாருக்கும் கிடைக்காது. இட்லிங்கிற பேச்சுக்கு அங்கெல்லாம் இடம் கிடையாது. நீங்க தமிழ்நாட்டுல நல்லா இவன் சொன்ன சொன்னது மாதிரி கொழுக்க எல்லாம் கொண்டாந்து இறக்கி வாங்கி போடுறதுனால நமக்கு இந்த தெனாவட்டு இருக்குது. இன்னைக்கு இங்க எல்லாம் வந்து இருக்கிற அத்தனை பேர் அந்த ஜீவங்கள்லாம் ரேஷன் அரிசி கிடைச்சா போதும் ஐயா சாமி கடவுளே.